அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு மூணு தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கொஷின் என்னன்னு பார்த்துடலாமா? X plus two Y gives விளைபொருள், இப்படி ஒரு சமன்பாடை கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ் செறிவு is equal to Y செறிவு is equal to zero புள்ளி ரெண்டு எம். இந்த மாதிரி செறிவு இருக்கிறப்ப வினையோட வினை வேகம் நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு mole per litre per second. அப்போ யாரை கொடுத்துட்டாங்க? வினைவேகம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வினைவேகம் இருக்கிறப்ப நானூறு கெல்வினில் வினைவேக மாறிலி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு பர் செகண்ட். ஸோ அடுத்தது என்ன கொடுத்துட்டாங்க? வினைவேக மாறிலியை கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா இந்த வினையோட ஒட்டு மொத்த வினை வகையை கண்டறிக அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம வினை வகை கண்டுபிடிக்கணும்னா நமக்கு வினை வேக விதியை எழுத தெரியணும், கரெக்டா? ஸோ இந்த சமன்பாட்டுக்கு நம்ம வினை வேக விதியை எழுத போறோம். வினை வேக விதி என்ன சொல்லுது? வினை வேகம் is equal to வினைவேக மாறிலி கே இன்டு வினைப்படு பொருள்களோட செறிவு. ஒரு வினைப்படு பொருள் எக்ஸு, இன்னொரு வினைப்படு பொருள் ஒய்யு, இவங்களோட அடுக்குகள் தான் என்னது? வினை வகை. ஸோ அதனால தான் நம்ம இந்த வினைவேக விதியை எழுதுறோம். அப்போ எக்ஸுக்கு என்ன எழுதணும்? இங்கே இருக்கிற நம்பர் அப்படின்னு நம்ம அவசரப்பட்டு தப்பாக எழுதிடக்கூடாது. இந்த வினைவேக விதி சோதனை மூலம் நிர்ணயிக்கப்பட்ட வினைவேக விதி. அப்போ இந்த சமன்பாட்டில் இந்த எக்ஸுக்கும் ஒய்க்கும் முன்னாடி இருக்க நம்பரை நம்ம எழுதக்கூடாது. ஸோ அது நமக்கு தெரியாது. அதனால தான் எம்னு எழுதுகிறோம், என்னன்னு எழுதுகிறோம். அதை தான் கொஷினில் கேட்குறாங்க. இப்போ இந்த சமன்பாட்டில் கொடுத்துருக்கிற வேல்யூஸை நம்ம டைரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். இங்கே வினை வேகம்னு இருக்குது. வினை வேகம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு mole per litre per second. Is equal டுக்கு is equal to போட்டுடுறேன். அடுத்தது கே. கே வந்து என்னது? வினைவேக மாறிலி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு பர் செகண்ட். அடுத்தது எக்ஸோட செறிவு. எக்ஸோட செறிவும் சரி ஒய்யோட செறிவும் சரி ஜீரோ புள்ளி ரெண்டு எம்க்கு equal. So this is equal to, I'm sorry, into பண்ணுல, இன்ட்டு இன்ட்டு இதுக்கு ஜீரோ புள்ளி ரெண்டு எம்னு இருக்கா, அதை மோல் பர் லிட்டர் யூனிட்டோட போட்டு பவரில் எம் போட்டுருங்க. அடுத்தது ஒய், ஒய் செறிவும் பாருங்கள் ஜீரோ புள்ளி ரெண்டு தான். ஸோ அதுக்கும் இன்ட்டு ஜீரோ புள்ளி ரெண்டு mole per litre power N.
இப்போ இந்த எம் என்னு கண்டுபிடிச்சி ஆட் பண்ணணும். அதுதான் ஒட்டுமொத்த வினை வகை. அப்போது இவங்க ரெண்டு பேரை இங்கே வச்சுக்கிட்டு இதை அப்படியே இங்கே கொண்டு வரோம். அப்போ என்ன ஆகும்? நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு mole per litre per second. இங்கே இருக்கிறத எழுதிட்டேன். இதை இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரேன். பை ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு per second is equal to இவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்ணுறேன்னா இந்த எம்மை தனித்தனியாக யூனிட்டுக்கு தனியாக இந்த யூ இந்த நம்பருக்கு தனியாக இந்த பவரை கொடுக்குறேன். அப்போது ஜீரோ புள்ளி ரெண்டு பவர் எம் வந்துச்சா? Mole per litre power m into அதே மாதிரி எண்ணை வந்து ஜீரோ புள்ளி ரெண்டுக்கு கொடுக்குறோம். இப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு power n into mole per litre power n. இப்போது இங்கே இந்த per second per second cancel பண்ணிடலாம். ரெண்டு நாலில் டூ டைம்ஸ் போகும். இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு மேலே போச்சுன்னா பத்தின் அடுக்கு ப்ளஸ் ரெண்டு. பார்த்தீங்கன்னா எப்படி போடலாம்? இந்த டூக்கு டூ போட்டுடலாம். இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு மேலே இருக்குது. கீழே இருக்க பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு மேலே வந்தால் ப்ளஸ் ரெண்டு மோல் பர் லிட்டர். இது மட்டும்தான் இந்த பக்கம் இருக்கும். Is equal to இந்த ஜீரோ பாயிண்ட் டூ பாருங்கள், ரெண்டு ஒரே பேஸு, பவர் தான் வேறு. ஸோ ஜீரோ புள்ளி ரெண்டு பவர் இதை வந்து எம் ப்ளஸ் என்னன்னு எழுதிடலாம். ஏன்னா ஒரே பேஸ் இருக்கிறப்ப பவரை ஆட் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ரூல் வந்து மேத்ஸில் இருக்குது. இன்ட்டு மோல் பர் லிட்டர், இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரே பேஸ், இதுவும் மோல் பர் லிட்டர், இதுவும் மோல் பர் லிட்டர். அப்போ ரெண்டு பேஸ் ஒரே ஒன்றா இருக்கிறப்ப மேலே இருக்க பவரை ஆட் பண்ணிக்கலாம். So M plus n. இப்போ இது என்னவாகும் பாருங்கள், ten power minus three ten power plus டூவில் அது டென் பவர் மைனஸ் ஒன் ஆகும். இங்கே ஒரு டூ இருக்குது. So into ten power two into ten power minus one, two into ten power minus ஒன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன். அப்போ இது வந்து two into zero point one zero point two rough இருக்குது. அப்போ இதை எடுத்துட்டு அப்படியே இந்த மூணு பேர் எடுத்துட்டு நான் ஜீரோ புள்ளி ரெண்டு மோல் பர் லிட்டர்னு போடுறேன். This is equal to இங்கே இருக்கிறத நான் அப்படியே திரும்ப எழுதுகிறேன். ஜீரோ புள்ளி ரெண்டு power m plus n mole per litre power m plus n. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துலேயுமே ஈக்குவல் இல்லையா? அப்போ இங்கே இருக்கிற ஜீரோ புள்ளி ரெண்டு பாருங்கள், இவருக்கு யாருமே பவர் இல்லை, அப்போ பவர் ஒன்று இருக்காருன்னு அர்த்தம். இந்த மோல் பர் லிட்டருக்கு பவர் ஒன். ஏன் இதை மாதிரி நம்ம போடுறோம்னா இங்கே இருக்க பேஸும் இங்கே இருக்க பேஸும் சேமாக இருந்தால் பவரை நம்ம ஈக்குவல் பண்ணிடலாம். இப்போ இந்த ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ புள்ளி ரெண்டு சமமான பேஸ். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவல்னா இந்த பவர்ஸ் ஈக்குவல் தானே. அப்போ m plus n is equal to one.
யூனிட்டை வச்சையும் பாருங்கள், இந்த யூனிட்டும் இந்த யூனிட்டும் சேம். பவர் இதுக்கு எம் ப்ளஸ் என் இருக்குது, இங்கே ஒன் இருக்குது. ஸோ அதை வச்சு போட்டாலும் m plus n is equal to one. சரி, எம் ப்ளஸ் என் அப்படிங்கிறது யாரு? எஸ், ஒட்டு மொத்த வினை வகை எம் ப்ளஸ் என், அது ஒன்று. ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.